அனைவருக்கும் வணக்கம் குரு வக்ர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது குரு பகவான் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் வக்ர நிலையில சஞ்சாரம் செய்ய போறாரு அதுவே தமிழ் மாதப்படி பார்த்தோம்னா புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்வாரு சுமார் ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் ரிஷபராசிலேயே வக்ர ஆக போறாரு இந்த குரு வக்ரம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத டீடெயிலா பார்க்கலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கம் இருக்க

சஞ்சாரம் செய்யறது அந்த அளவுக்கு அட்வைசபிள் கிடையாது ஜென்மகுரு பெரிய அளவுல பேவர் பண்றது இல்ல ஆனா ஜென்மகுரு முடிகிற காலகட்டங்கள்ல சிறப்பான பலன்களை கொடுத்துட்டு போவார் ஆனா அதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்கள்ல பெரிய அளவுல பேவரான பலன்களை எதிர்பார்க்க முடியாது ஆனா அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் சுமார் ஒரு நூத்தி பதினெட்டு நாட்கள் சுயஸ்தானத்துல குரு வக்ரமாகி நமக்கு ஃபேவரா கொஞ்சம் சஞ்சாரம் செய்வாரு எனவே இந்த நூத்தி பதினெட்டு நாட்கள் சுயஸ்தானம் இந்த காலகட்டத்துல பலம் அடையும் ஆனா மூன்று முக்கியமான இடங்கள் சற்றே பலம் இழக்கும் ஏன்னா குரு பகவானுக்கு மூன்று விசேஷமான பார்வைகள் இருக்கு

செலுத்துறது அந்த அளவுக்கு அட்வைஸபிள் இல்ல எனவே இந்த குரு வக்ர பலன்களை பொறுத்த அளவுல நமக்கு ஒரு வகையில பேவரா இருக்கு அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா இன்னொரு வகையில நமக்கு கொஞ்சம் மைனஸா இருக்கு இப்போது இந்த வக்ர பலன்களை ரொம்ப டீட்டெயிலா பார்க்கலாம் முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்து பார்த்தோம்னாக்கா சுயஸ்தானத்துல குரு அக்டோபர் எட்டு வரைக்கும் வக்ரம் ஆகல அதையும் பார்த்தோம்னாக்கா சனி பகவான் பத்தாம் இடத்துல வக்ரம் பொதுவா சனி பகவான் நமக்கு மொழி சூப்பரா வந்துருவாரு நமக்கு பாகியாதிபதி பிளஸ் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறது சிறப்புதான் ஆனா இப்ப வக்ரத்துல இருக்காரு அதனால நிறைய பேருக்கு ஜூன் மாதத்திலிருந்தே

பதினைந்து வரைக்கும் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுமை காக்கணும் மேலும் இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க குறிப்பா கடன் வாங்கி பண்ணக்கூடாது மற்றபடி நவம்பர் இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல வளர்ச்சி எதிர்பார்க்கலாம் அது மட்டும் இல்லாம ஏதாச்சும் மாற்றம் செய்யணும்னா அந்த காலகட்டங்களில் நீங்க மாற்றம் செய்யலாம் நவம்பர் மேல மாற்றம் செய்யலாம் இந்த உத்தியோக வாய்ப்பு இல்லாம இருக்கிறவங்களுக்கு நவம்பர் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அட் சேம் டைம் வந்து எட்டுல இருந்து அதற்கான முயற்சிகளை நீங்க தொடங்க ஆரம்பிச்சிருவீங்க முக்கியம் ஏன்னா குரு பகவானுடைய வக்ர சஞ்சாரம் நமக்கு ஒரு தெளிவை கொடுத்துரும் நம்ம எதை நோக்கி போகணும் அப்படிங்கற ஒரு தெளிவை கொடுத்துரும் அதனால அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஏதாச்சும் முயற்சி பண்றீங்கன்னா அது அக்டோபர் எட்டுல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் நவம்பர் பதினைந்துக்கு மேல நீங்க நல்ல ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம் அதுவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவர்தான் நவம்பர் பதினைந்து வரைக்கும் கவனம் வேண்டும் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமா ஏற்படும் அடுத்தா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல கடந்த கால காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்தோம்னாக்கா பொருளாதார ரீதியாக நிறைய வீக்னஸ் இருந்துச்சு ஏன்னா லாபாதிபதி அஷ்டமாதிபதி நம்முடைய சுயஸ்தானத்தில் இருந்தாரு அதனால பொருளாதாரம் சார்ந்த வகையில நிறைய குழப்பம் பொருளாதார தேவைகள் அதிகரிச்சுக்கிட்டே இருந்திருக்கும் அதுலயும் பார்த்தோம்னாக்கா குரு பார்வை ஒன்பதாம் இடத்துல பதிந்தது அது நமக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு பெரிய அளவிலான நெருக்கடியான சூழ்நிலையில சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை குரு பார்வை நமக்கு கொடுத்துட்டு இருந்துச்சு இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல அதாவது அக்டோபர் எட்டுக்கு மேல பார்த்தோம்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள தேவைகள் அதிகரிக்கும் ஆனா தெளிவா பிளான் பண்ணி எல்லா விஷயத்தையும் பண்ணுவீங்க அதுதான் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் அக்டோபர் எட்டுக்கு மேல நிறைய விரைச்சலவுகள் இருக்கும்

ஏற்படலாம் தங்க அணிகலன்களை அடகு வைக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகள் வந்துட்டு போகலாம் அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி ஏதாச்சும் நீங்க கடன் பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல அமையும் அதையும் நம்ம ஓரளவுக்கு பாசிட்டிவா எடுத்துக்கலாம் என்ன பொறுத்த இந்த தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் வேணும் ஏன்னா பாகியஸ்தானத்தை குரு பகவான் வக்ர பார்வையில பார்க்கிறாரு அது அந்த அளவுக்கு அட்வைசபிள் இல்ல அதனால அந்த தங்க அணிகலன்கள் சார்ந்த விஷயங்கள்ல சற்றே கவனமா இருக்கணும் மற்றபடி பொருளாதார ரீதியா வரவுக்கு ஏற்ற செலவு இருக்கும் ஒரு சிலருக்கு வரவை தாண்டிய செலவு இருக்கலாம்

ஒரு சில குழப்பங்கள் ஃபேமிலிக்குள்ள வந்துட்டு போகலாம் எனவே இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல சற்றே விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது ஏதாச்சும் பிரச்சனைகள் வருதுன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்க தள்ளி போடுறதுக்கு ட்ரை பண்ணணும் இந்த நேரத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல இறங்குறது அட்வைசபிள் கிடையாது எனவே அக்டோபர் எட்டுக்கு மேல பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் மேலும் இந்த காலகட்டத்தில் உற்றார் உறவினர்கள் கூட சற்றே கவனமா இருக்கிறது சிறப்பு யாருக்கிட்டையும் அதிகமா பேச்சுவார்த்தைகள் இல்லாம அதிகமா வாக்குவாதங்கள் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அனுசரித்து செயல்படுறதுக்கு முயற்சிகளை செய்யுங்க அதே போல இந்த தந்தை வழி உறவுகள் கொஞ்சம் கவனமா இருக்கணும் தந்தையார் கூட அந்த பேச்சுவார்த்தைகளை சற்றே நிதானமா செயல்படுறது நல்லது மேலும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் கவனம் செலுத்துகிறது நல்லது மேலும் சனிபவனுடைய பக்ர பார்வை நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதிகிறதுனால தாயார் சார்ந்த விஷயங்களையும் கவனம் இருந்துக்கணும் தாயாரோட பேச்சு வார்த்தைகள் மேலும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கவனம் செலுத்துறது சிறப்பு மேலும் தாயார் வழி உறவுகள்டையும் கொஞ்சம் நம்ம நிதானமா நடந்துக்கிறது சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மற்றபடி ஃபேமிலி ரிலேட்டடா பார்த்தனாக்கா பெரிய அளவுல குழப்பம் இல்லை ஆல்மோஸ்ட் எல்லாமே நியூட்ரலா இருக்கு ஆனால் அந்த பூர்வீகம் உற்றார் உறவினர்கள் இவர்கள் கூட ஏதாச்சும் வாக்குவாதங்கள் ஒரு சில குழப்பங்கள்லாம் வந்துட்டு போகலாம் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் அனுசரித்து செயல்படுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது திருமண முயற்சி இந்த காலகட்டத்தில் கைகூடி வருமா அப்படின்னு பொதுவாக ஜென்மத்தில் குரு பகவான் இருந்து நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த வகையில நல்ல செய்திகளை ஏற்படுத்தியிருப்பார் என்னதான் ஜென்மத்தில் குரு பகவான் இருந்தாலும் நிறைய அலைச்சல் திருச்சலை கொடுத்து இந்த திருமண முயற்சிகளை நல்ல செய்திகளை கொடுத்திருப்பாரு கடந்த கால திருமண முயற்சிகளை தடை தாமதத்தை சந்திச்சவங்க நவம்பர் பதினைந்துக்குள்ள நல்ல செய்திகள் எதிர்பார்க்கலாம் ஏன்னா சனி முகாவுடைய வக்ர பார்வை ஏழாம் இடத்துல பதியுது நவம்பர் பதினைந்துக்குள்ள நீங்க நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அதே அக்டோபர் எட்டுக்கு மேல அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல ஏன்னா குரு பகவான் தன்னுடைய சப்தம பார்வையை பனிரெண்டு வருஷத்துக்கு உருவாட்டி தான் ஏழாம் இடத்து மேல பதிப்பாரு ஆல்மோஸ்ட் குரு பயிற்சிக்குள்ள திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை நல்ல செய்திகளை நிச்சயமா எதிர்பார்க்கலாம் ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்தோன்னா அந்த குரு பயிற்சி ஆகிற காலகட்டங்களில் நல்ல செய்திகள் வந்து சேரும் அது வரைக்கும் ஏதோ தடைப்படுற மாதிரி தாமதப்படுற மாதிரி தென்படும் பட் ஆனால் எண்ட் ஆஃப் த ரிசல்ட் நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் பார்த்துக்கலாம் இந்த அக்டோபர் எட்டுல இருந்து அந்த அளவுக்கு ஃபேவர் இல்ல பட் இருந்தாலும் நீங்க நவம்பர் பதினைந்துக்கு வரைக்கும் நீங்க நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் நவம்பர் பதினைஞ்ச விட்டா பிப்ரவரி நான்குக்கு மேல நல்ல செய்திகள் நிச்சயமாக ஏற்படும் ஏன்னா பிப்ரவரி நான்குக்கு மேல குரு பகவான் மீண்டும் பக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு குரு பகவானுடைய சப்தம பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியும் எனவே பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நிச்சயமா நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அது வரைக்கும் சற்றே நிதானமா பொறுமையா நீங்க அந்த திருமண முயற்சிகளை மேற்கொண்டு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மற்றபடி தடைப்படுது தாமதப்படுதுன்னு எதை நினைச்சு நீங்க வருத்தப்பட வேண்டாம் இந்த காலகட்டத்தில் தடைபடுறதும் தாமதப்படுறதும் நல்லதுதான் எந்த அளவுக்கு உங்களுக்கு தடைப்படுத்தி தாமதப்படுத்தி ஒரு நல்ல செய்தி கிடைக்குதோ அந்த அளவுக்கு சிறப்பான மாற்றத்தை அதை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே நவம்பர் பதினைந்துக்கு மேல அவசரப்பட வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமை காக்கிறது சிறப்பு அடுத்த திருமணமானவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் நவம்பர் பதினைந்து வரைக்கும் சூழ்நிலைகள்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல அக்டோபர் எட்டுக்கு மேல அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை பட் இருந்தாலும் நம்ம நவம்பர் பதினைந்து வரைக்கும் நல்ல ஒரு காலகட்டமாகவே எடுத்துக்கலாம் ஏன்னா சனி பகவானுடைய வக்ர பார்வை தான் நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது பலம் இழந்து சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு ஸோ அது நமக்கு அந்த அளவுக்கு மைனஸா நம்ம எடுத்துக்க முடியாது நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்களில் வாழ்க்கை துணையோட ஒரு சில கருத்து வேறுபாடுகளோ அப்படின்னா வாழ்க்கை துணையை பிரிந்து இருக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளே ஏற்பட்டிருக்கலாம் அதுலயே இந்த அக்டோபர் எட்டுக்கு மேல ஆனா கடந்த காலகட்டம் பெரிய அளவுல குழப்பம்லாம் சொல்ல முடியாது ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா தான் இருந்துச்சு ஒரு சில மன வருத்தங்கள் வாழ்க்கை துணையால் அப்படியே மேலோட்டமா எட்டி பார்த்துட்டு போயிருக்கும் உடனே அது உங்களை பெரிய அளவுல பாதிச்சிருக்காது ஆனா அக்டோபர் எட்டுக்கு

அட்வைசபிள் இல்ல எனவே நவம்பர் பதினைந்துக்கு மேல வாழ்க்கை துணையோட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாம எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு சகிப்பு தன்மையோட அனுசரிச்சு செயல்படுறது நல்லது மேலும் அக்டோபர் எட்டுக்கு மேல வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான கோபங்கள் வெளிப்படுறது வாய்ப்பு இருக்கு முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தில் தொழில் உத்தியோகம் நிமித்தமா ஏதாச்சும் நீங்க இடங்களுக்கு டிராவல் பண்ணலாம் பிளான்ல இருக்கீங்கன்னா தாராளமா அதை செய்யலாம் குறிப்பா நவம்பர் பதினைந்துக்கு மேல நீங்க இடங்களுக்கு டிராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா டிராவல் பண்ணலாம் மேலும் தொழில் உத்தியோக நிமித்தமா வாழ்க்கை துணையோட அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சில சுச்சுவேஷன்ஸ்லாம் கிரியேட் ஆகலாம் அது ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவர் தான் எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்காக நம்ம பிரிஞ்சிருக்கோமோ அந்த அளவுக்கு சிறப்பு தான் அதனால அது பெரிய அளவில் வீக் பண்ணாது அட் சேம் டைம் பார்த்தோம்னா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அக்கறை இருக்கிறது நல்லது அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் அதிகமான டைமை ஃபேமிலி கூட தான் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண போறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதம் இல்லாமல் மூவ் ஆன் பண்ணுறது சிறப்பு இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும்

நீங்க நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம் அக்டோபர் எட்டுக்கு மேல அந்த அளவுக்கு பேவரான ஒரு சுச்சுவேஷன் இல்ல ஏன்னா குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல பதியும் கேது பலம் ஐந்தாம் இடத்துல அதிகரிச்சிடும் எனவே அக்டோபர் எட்டுக்கு மேல குழந்தை பாக்கியத்துல ஒரு சில தடை தாமதங்கள் ஏற்படலாம் ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படலாம் ஒரு சில விரைய செலவுகள் ஏற்படலாம் ஆனா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுல நல்ல டயத்துக்கு சாப்பிடுங்க டயத்துக்கு தூங்குங்க எதை நினைச்சு ரொம்ப யோசிக்காதீங்க மேலும் இந்த காலகட்டத்துல பெண்கள் வந்து அதிகமா வெளியிடங்களுக்கு சென்று வரதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு குறிப்பா வண்டி வாகனங்களை டிராவல் பண்றத அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு இந்த விஷயத்தை நம்ம பராமரிச்சாலே இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகளோட நல்ல செய்திகள் தடை தாமதத்தோட வந்து சேரும் நம்ம ரொம்ப அக்யூரட்டா சொல்லணும்னாக்கா பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நிச்சயமா நல்ல செய்தியில எதிர்பார்க்கலாம் குழந்தை பாகியம் சார்ந்த வகையில நிச்சயமா நல்ல செய்திகள் பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல கிடைக்கும் அதுக்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் சற்றே நம்ம பொறுமை காக்குறது சிறப்பு ஏதாச்சும் தடைப்படுது தாமதப்படுதுன்னா வருத்தப்படாம பொறுமையா மூவ் ஆன் பண்றது சிறப்பு பிப்ரவரி நான்காம் தேதிக்கு மேல நிச்சயமா நல்ல செய்திகள் வந்து சேரும் அடுத்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல அக்டோபர் எட்டு வரைக்கும் சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் பேவரா இருக்கு அக்டோபர் எட்டுக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களையும் சற்றே கவனம் செலுத்திக்கிறது நல்லது கடந்த காலகட்டத்தில் அதாவது கேது பயிற்சிக்கு பிறகே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மன நிறைய பேருக்கு ஏற்பட்டு இருந்துச்சு பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாக நிறைய மனக்கவலைகள் மேலும் பிள்ளைகளுடைய நடவடிக்கைகள் சார்ந்த வகையில நிறைய மனக்கவலைகள் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் இப்படி ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான கவலைகள் கேது பயிற்சியிலிருந்தே இருந்துகிட்டு இருந்துச்சு இப்ப குரு பயிற்சிக்கு பிறகு அந்த சூழ்நிலைகள் ஓரளவுக்கு நியூட்ரலா இருக்கும் குரு பகவான் ஜென்மத்தில இருந்து நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்த்து இந்த கவலைகள் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் குறைச்சிருப்பாரு இப்போ வரைக்கும் சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் ஃபேவரா போயிட்டு இருக்கு பெரிய குழப்பம் இல்ல ஆனா அக்டோபர் எட்டுக்கு பிறகு குரு வக்ரம் ஆகுறாரு அது நமக்கு மன தெளிவை கொடுக்குதே தவிர நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குதே தவிர பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் வீக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு எனவே இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் இதுல கவனம் செலுத்துறது சிறப்பு அது இல்லாம பிள்ளைகளோட அதிகமா கருத்து வேறுபாடு எதுவும் இல்லாம முடிஞ்ச அளவுக்கு அனுசரிச்சு விட்டு கொடுத்து போறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் அதே போல பிள்ளைகளால ஒரு சில மன வருத்தங்களோ அப்படின்னா பிள்ளைகளால ஒரு சில தொந்தரவுகளோ வந்துட்டு போகலாம் இதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை தவிர்த்து கூலா ஹேண்டில் பண்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் எந்த விஷயத்திலையும் அவசரம் காட்ட வேண்டாம் கொஞ்சம் பொறுமை காக்குறது சிறப்பு அடுத்ததா மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்மகுரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் ஒரே நேரத்தில் நாலஞ்சு அஞ்சு ஆப்ஷன்ஸ் உங்க கண்ணு முன்னாடி இருந்திருக்கும் எதை சூஸ் பண்றதுன்னு தெரியாம மாணவ மாணவிகள் ஒரு தெளிவற்ற மனநிலையோட டிராவல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க நிறைய பேருக்கு எதை நம்ம எடுக்கிறது எதை குயிட் பண்றதுன்னு கூட தெரியாம நிறைய குழப்பத்துக்கு ஆளாக்கப்பட்டிருப்பாங்க அக்டோபர் எட்டுக்கு பேல மாணவ மாணவிகளுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகுது ஒரு தெளிவான மனநிலை பிறகுது நம்ம எதை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு கிடைக்குது எனவே இந்த அக்டோபர் எட்டுக்கு பிறகு இந்த குரு வக்ரம் மாணவ மாணவிகளுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரான பலன்களையே செய்து என்னை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த வகையில் பெரிய அளவில் தடை எதுவும் இல்ல தெளிவான ஒரு மனநிலை கிடைக்குது இன் கேஸ் ஏதாச்சும் தடுமாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அது பொருளாதாரம் சார்ந்த வகையில இருக்கிறது வாய்ப்பு இருக்கு நீங்க ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணணும் நினைக்கிறீங்கன்னா அதுக்கு பொருளாதாரம் ஒரு தடையா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் தடையா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க ஆல்மோஸ்ட் நீங்க பராமரிச்சாலே இந்த காலகட்டத்தில் கல்வி சார்ந்த வகையில பெரிய அளவுல குழப்பம் எதுவும் இருக்காது மற்றபடி படிப்புல இந்த நேரத்தில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கும் படிக்கிறது சார்ந்த விஷயங்கள்ல அதிகமாக ஈடுபடுவீங்க புதிய புதிய விஷயங்களை தேடி தேடி கத்துக்கணும்னு ஆசைப்படுவீங்க அது மட்டும் இல்லாம புதுசா ஏதாச்சும் ஒரு சில ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு முயற்சிகளை பண்ணுவீங்க ஸோ அதெல்லாமே நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவராக தான் இருக்குது கல்வி சார்ந்த வகையில் பொருளாதாரமும் உடல் ஆரோக்கியமும் ஒரு சில தடுமாற்றங்களை ஏற்படுத்தலாம் மற்றபடி பெருசாக அந்த வீக்னஸும் இல்லை ஃபைனலாக உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தோன்னா ஜென்மகுரு கடந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு மன ஆரோக்கிய ரீதியாக நிறைய பாதிப்பு நம்ம எங்கே இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை இல்லாமல் ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு நினச்சிக்கிட்டு அசை போட்டுக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலையில் கிரியேட் பண்ணியிருக்கும் பொதுவாக இந்த ஜென்மகுரு காலகட்டங்களில் மூளை கொஞ்சம் அதீதமாக வேலை செய்யும் நம்மளால் பிரசனில் இருக்கவே முடியாது நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அதுல போகஸ்டா இருக்க முடியாது ஒண்ணு பாஸ்ட நினைச்சு கவலைப்பட்டு இருப்போம் அப்படின்னா ஃபியூச்சர் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருப்போம் ஏதோ ஒரு வகையான வருத்தம் நம்மளை அப்படியே வந்து சூழ்ந்து அதுதான் ஜென்ம குருன்னு சொல்லுவோம் பொதுவா ஜென்ம குரு காலகட்டங்கள்ல மன ஆரோக்கிய ரீதியா நிறைய பாதிப்புகள் ஏற்படும் நிறைய பேர் பார்த்தோம்னா தெளிவே இல்லாம ஏதோ ஒரு விஷயத்துல டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க அதிகமாக கோபம் வெளிப்படும் எதை எடுத்தாலும் கொஞ்சம் எரிச்சலான ஒரு மனநிலை வரும் எந்த விஷயத்தையும் ஒரு ஃபுல் ஃப்ளெக்சடா பண்ண முடியாது அப்படி நிறைய மன ஆரோக்கிய ரீதியா சரி மென்டலி சரி ரொம்ப பாதிப்புகளை கடந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஏற்படுத்தியிருக்கும் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் எட்டுக்கு மேல மென்டலி கொஞ்சம் ஃப்ரீயான ஒரு மைண்ட் செட் கிடைச்சிடும் ஆனா பிசிக்கலி கொஞ்சம் நம்ம கவனமா இருந்துக்கணும் அஷ்டமாதிபதி அவர் ஜென்மத்துல வந்து பக்ரம் ஆகிறாரு அதை நான் பெரிய அளவுல அட்வைசபிளா பார்க்கல அதுலயும் பார்த்தோம்னாக்கா ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் வீக் ஆகுது தனி பகவான் பத்தாம் இடத்துல அது நவம்பர் பதினைந்துக்கு மேல சூழ்நிலைகள் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா மாறிடும் நவம்பர் பதினைந்து வரைக்கும் சற்றே நிதானமா செயல்படுறது நல்லது அதிகமா அலைச்சலை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் அதிகமா வெளியிடங்களுக்கு டிராவல் பண்றதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது சிறப்பு

உறுப்புகள் சம்பந்தமான விஷயங்கள கவனமா இருந்துக்கணும் நல்ல செரிமானமாக கூடிய ரொம்ப லைட்டான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது ஹெவியான உணவு எதுவும் இந்த காலகட்டத்தில் சாப்பிடக்கூடாது அதே போல வெளியிடங்கள் அதிகமா சாப்பிடறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க இந்த நேரத்தில் உணவே விஷமா மாறுறது வாய்ப்பு இருக்கு கரெக்டா செரிமானமாகதான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க நிறைய பேருக்கு இந்த நேரத்தில் செரிமான பிரச்சனைகளை ஏற்பட்டு நீங்கலாம் எனவே இந்த நேரத்தில் சரி விகித உணவு நல்ல சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க கம்மியா சாப்பிடுறது சிறப்பு எளிமையா செரிமானமாக கூடிய உணவுகளை அதிகமா எடுத்துக்கணும் குறிப்பாக குறிப்பா பல வகைகளை அதிகமாக சாப்பிடுறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் மேலும் பெண்களை பொறுத்த பொறுத்தளவில் கற்பை சம்பந்தமான விஷயங்களை கவனமாக இருந்துக்கிறது நல்லது அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுநீரகம் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கிறது சிறப்பு ஒன்பதாம் இடத்துல குரு பகவானுடைய வக்ர பார்வை இருக்கிறதுனால இந்த தொடைப்பகுதிகளில் ஏதாச்சும் வழிகளோ அப்படின்னா தொடைப்பகுதிகளில் ஏதாச்சும் ஒரு சில பாதிப்புகளை ஏற்பட்டு நீங்கலாம் ஆகவே தொடைப்பகுதி சார்ந்த விஷயங்களில் சற்றே கவனமாக இருக்கிறது சிறப்பு சனி பகவான் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால அதுலேயும் வக்ரத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த கால் மூட்டு

தடை தாமதங்கள் ஏற்படாது நீங்க ஏதாச்சும் பொருளாதாரம் தேவைன்னா அது டக்குனு உங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் ஆகும் அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு மற்றபடி இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் அதுலயும் அக்டோபர் எட்டுக்கு மேல மன ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள் பிரச்சனைகள் குழப்பங்கள் ஆல்மோஸ்ட் நிவர்த்தி ஆயிடும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு பரவசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவீங்க மனத்தெளிவோட அனைத்து விஷயத்திலும் செயல்பட முடியும் அதுக்கு உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பராமரிச்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டரான ரிசல்ட் நீங்க எதிர்பார்க்கலாம் ஓவரால் அந்த குரு வக்ரத்தை பொறுத்தளவுல ஜென்ம குரு வக்ரமாக நமக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரான

the girl மேலும் இதோட ஒரு சின்ன விஷயத்தை பார்க்கலாம் அதாவது இது வரைக்கும் நீங்க பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான் யாருக்கும் இது தனிப்பட்ட நூறு சதவீத பலன்கள் கிடையாது அதாவது ஒரு ராசியை நம்ம எடுத்துட்டோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க லட்சம் பேருக்கும் கிரகங்களுடைய அடிப்படையில ஒரு பொதுவான ஒரு கொடுக்கறது தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது எனவே இதை தனிப்பட்ட முறையில நம்ம எடுத்துக்கிட்டு ரொம்ப யோசிக்க வேண்டாம் ரொம்ப வருத்தப்பட வேண்டாம் இந்த கோச்சார பலன்களை ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாத்துக்கோங்க ஏன்னாக்கா நமக்கு ஏதாச்சும் ஒரு பாதகமான பலன்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற பட்சத்துல அதோட சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஒரு மாதத்துக்கு முன்னாடியோ அப்படி இல்லைன்னா நாட்களுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைன்னா நாட்களுக்கு முன்னாடியோ நமக்கு வெளிப்படும் அதோட சிம்டம்ஸ் நமக்கு அப்படியே மேலோட்டமாக வெளிப்படும் அந்த சிம்டம்ஸ் வெளிப்பட்டுச்சுன்னா அதில் நாம பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த கோச்சார பலன்களை நம்ம ரிலீஸ் பண்ணுறோம் எனவே இந்த கோச்சார பலன்கள் நூறு சதவீதம் அப்படியே நடக்கும்னு நினச்சி யாரும் கவலைப்பட வேண்டாம் அது ஒருத்த ஒருத்தருக்கு ஒரு ஒரு ட்ராக்ல அப்படியே இழுத்துட்டு போகும் ஏன்னா ஒருத்த ஒருத்தர் ஒரு ஒரு காலநிலையில் பிறந்திருப்போம் மேலும் ஒரு ஒரு தசா புக்தியில் நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருப்போம் அதே போல் நம்முடைய சுய ஜாதகத்தில் கிரகங்கள்

லைஃபோட அப்படியே ரிலேட் ஆகி வரும் அதனால இந்த பலன்கள் நிறைய பேருக்கு பொருந்தி வரலாம் ஒரு சிலருக்கு பொருந்தாமலும் போகலாம் ஒரு சிலருக்கு கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம் அதுக்கு காரணம் நம்முடைய தசா புக்தி நம்முடைய கிரக நிலைகள் எனவே நூறு சதவீத பிரிடிக்ஷனை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க ரொம்ப வீக்கா போற மாதிரி ஃபீல் ஆகுதுனாக்கா ஒரு வாட்டி அந்த கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியான ஒரு மனநிலைக்கு வந்துக்கோங்க மேலும் இந்த கோச்சார பலன்கள் உங்க லைஃபோட அப்படியே கம்பேர் ஆகி வருது அப்படிங்கற பட்சத்துல இந்த பலன்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க மேலும் இதுல சொல்லப்பட்டிருக்க நெகட்டிவான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் வச்சு செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும் அதே போல இப்ப யூடியூப் சேனல்ல நிறைய சேனல்ஸ் ஆஸ்திராலஜி ரிலேட்டடா இருக்கு நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா எல்லா சேனலையும் போய் பாக்குறாங்க எல்லா சேனல்ல உள்ள பலன்களையும் பார்த்துட்டு அதுவே உங்களை எது ஒரு குழப்பமான மனநிலைக்கு தள்ளிடும் இங்க இருக்கிற ஒரு ஒரு ஆஸ்திராலஜரும் ஒரு ஒரு கேட்டகரியில டிராவல் பண்ணி வருவாங்க ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல வருவாங்க எனவே உங்களுக்கு கரெக்டான ஆஸ்திராலஜர் யாரோ அவங்களை சூஸ் பண்ணி அவங்களை மட்டுமே ஃபாலோ

வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்ல நட்சத்திர பலன்கள் ராசி லக்ன பலன்கள் இதெல்லாமே டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம் அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன் உங்களுக்கு டைம் இருக்கும் போது அது ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கையை பற்றிய ஒரு தெளிவா அந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அட்லீஸ்ட் உங்களுடைய ராசி லக்னம் மேலும் நட்சத்திரம் இது மூணையும் மட்டுமா செக் பண்ணி பாருங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு அது ஒரு வாட்டி செக் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவு கிடைக்கும் அதே போல பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரிலீஸ் பண்ணிருக்கோம் நியூமராலஜி பிரிடிக்ஷன் அதுவுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன் அப்படி இல்லைன்னாக்கா நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு பிளேலிஸ்ட்ல போய் பாத்தீங்கன்னா நியூமராலஜி பிரிடிக்ஷன் சொல்லிட்டே இருக்கும் அதையும் நீங்க எடுத்து பயன்படுத்திக்கோங்க அதுல உள்ள பலன்களையும் நீங்க பொருத்தி பாருங்க அதுலயும் உங்களுக்கு ஒரு வகையில் கிளியாரிட்டியான ஒரு மைண்ட் செட் கிடைக்கும் மேலும் நம்முடைய சேனல்ல அந்த கோச்சார பலன்கள் ரொம்ப டீடெயிலா பிரசென்ட் பண்ணிட்டு வரும் மாத பலன்கள் வருட பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் இந்த கேட்டகரியில டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு வரும் அந்த வீடியோ பதிவு எல்லாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு டயம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஏதோ ஒரு வகையில் குறைந்தபட்ச புரிதலையாச்சும் இந்த பதிவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு நான் நம்புறேன் அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் பி கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்தி அனேஞ்ச்